ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மற்றும் அறுநூற்றி எண்பதாம் பாசுரங்கள். திரு குலசேகர பெருமாள் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் பாசுரம். பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும் தொன்னிட்டு புகலரிய வைகுந்த நீள்வாசல் மின்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகட்பெறுவேன் ஆவேனே. பின்னிலிடப்பட்ட சடையுடைய சிவபெருமானும் பிரம்மதேவனும் இந்திரனும் நெருக்கிக் கொண்டு புகுவதற்கு முயன்றும் முடியாத அளவுக்கு அரிதா அரிதானதாய் இருக்கின்ற பூலோக வைகுண்டம் எனப்படும் திருவேங்கட மலையிலுள்ள திருக்கோயிலின் நீண்ட திருவாயிலில் வளைந்த மின்னல் போன்ற ஒளிமயமான வட்ட வடிவிலுள்ள சக்கராயுதத்தை கொண்டிருக்கின்ற திருவேங்கடமுடையான் வாய்நீர் உமிழ்கின்ற தங்க வட்டிலை கையில் ஏந்திக் கொண்டு அந்தரங்க அடிமை பூண்டவர்களுடனே அடியேனும் உள்ளே புகும் பேற்றினை பெறக்கடவேன் ஆக வேண்டும். அறுநூற்றி எண்பதாம் பாசுரம். ஒன்பவள வேலை உளவுதன் பாற்கடலுள் கண்துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேன் ஆவேனே. ஒளிமிக்க பவளக்கொடிகளை கரையிலே கொண்டு வந்து சேர்த்து கொழித்து அலைகள் உழவிக் கொண்டிருக்கின்ற குளிர்ந்துள்ள திருப்பாற்கடலிலே அரிதுயில் செய்தருள்கின்ற மாயோனான திருமாலின் இரண்டு திருவடிகளையும் அடியேன் கண்டு வணங்கும்படியாக இசை பாடும் வண்டினங்கள் பாடிக்கொண்டிருக்கும் திருவேங்கடமலையில் செண்பக மரமாக நிற்கும் பேருடையேன் ஆவேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம்.